ஓம் சக்தி பராசக்தி. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆதிபராசக்தி அம்மா அருள்வாக்கு அம்மா பேசுகிறேன். மக்கள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். மக்களுக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிட்டணும், அம்மாவுடைய ஆசீர்வாதமும் அருளும் கிட்டணும். மக்கள் அனைவருக்கும் எல்லா விதமான நன்மைகள் வந்து அம்மாவுடைய அருளால் கிடைக்கணும். துன்பங்கள் நீங்கி இன்பமாக வாழ அம்மாவுடைய வாழ்த்துக்கள். ஓம் சக்தி பராசக்தி. இன்னைக்கு அன்னையர் தின நன்னாளை முன்னிட்டு அம்மாவுக்கு சிறப்பு பூஜை. என்னால் முடிந்த அளவுக்கு அம்மாவுக்கு சிறப்பு பூஜை கொடுத்துருக்கேன். மக்கள் வந்து அனைவரும் அம்மன் ஆலயத்துக்கு சென்று அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெறணும். அம்மாவுக்கு நம்மளுடைய அம்மாவுக்கும் அம்மா அப்பாக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அம்மாட்ட மட்டும்னு இல்லை, அப்பாவும் அப்பாக்கிட்டையும் அம்மாக்கிட்டையும் அம்மா அப்பாக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அம்மா அருகில் இருக்கும் ஆலயத்துக்கு போயிட்டு, அன்னை ஆலயத்துக்கு போயிட்டு அன்னைக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நம்ம குடும்பத்தில் வந்து நல்லாயிருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல நாளையில் நம்ம வந்து ஆலயத்துக்கு சென்று அன்னைக்கு தெய்வத்துக்கு தேவையான அபிஷேக பொருட்கள், அம்மாவுக்கு மாலை, கடவுளுக்கு வந்து எந்த தெய்வத்தை வணங்கினாலும் மாலை வாங்கி போடுறது சிறப்பு. நமக்கு எந்த தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் நெய் விளக்கு ஏற்றி தெய்வத்துக்கு மாலை வாங்கி போட்டு நம்ம நினச்ச காரியங்களை மனசில் நினச்சி வேண்டிக்கிட்டாலே கண்டிப்பாக சிறப்பாக அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு கிட்டும். அதனால் நல்ல பொன்னாளில் பிறந்த நாளாகட்டும், திருமண நாளாகட்டும், எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் ஆண்டவனுடைய ஆலயத்துக்கு சென்று கடவுளுக்கு நாம் என்னென்ன வாங்கி தரணுமோ, அதாவது பூஜை பொருட்கள், அபிஷேக பொருட்கள், அப்புறம் நம்மளால் முடிஞ்ச பொருட்கள், அதாவது பிரசாதங்கள் கூட நம்ம சாமிக்கு படைச்சிட்டு அங்கே இருக்கிற மக்களுக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி விசேஷங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம வீட்டில் என்ன நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்மளுடைய அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க எல்லாரும் நம்ம அழைச்சி நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம விசேஷமாக செய்கிறத விட ஆலயத்துக்கு போயிட்டு தெய்வத்துக்கு வேண்டிய பொருட்கள், அபிஷேக பொருட்கள், மாலை, திருமண நாட்களில் திருமண நாளாகட்டும் ஆலயத்துக்கு சென்று சுவாமிக்கு மாலை வாங்கி போட்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சு இனிப்பு பிரசாதம் செஞ்சு சாமிக்கு பூஜை கொடுத்து நம்ம வணங்கிட்டு வந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை, தம்பதியரோட வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு வராது. நல்ல இன்பமான வாழ்க்கையை கடவுள் அருளால் நம்ம பெற முடியும். ஆகையால் இந்த அன்னையர் திருநாளில் அனைத்து மக்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம ஆடம்பரமாக நம்ம வீட்டில் வந்து உறவினர்கள், உற்றார் உறவினர்களை அழைச்சி நம்ம வந்து சிறப்பாக நம்ம கொண்டாடுறோம். ஒரு பிறந்த நாளாகட்டும், திருமண நாளாகட்டும், எந்த ஒரு திருநாளாகட்டும் நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். அதை விட நம்ம வந்து ஆலயத்துக்கு போயிட்டு தெய்வத்துக்கு பூஜை பொருட்கள், அபிஷேக பொருட்கள், மாலை, நெய் விளக்கு ஏற்றி வைத்து இந்த பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து சுவாமிக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, நம்மளால் என்ன முடியுமோ அதெல்லாம் செய்யறது. மஞ்சள் குங்குமம் அம்மனுக்கு ரொம்ப சிறப்பு. அம்மனுக்கு திருமண நாட்களில் எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, மஞ்சள் குங்குமம், பூ, மாலை இதெல்லாம் வாங்கி கொடுத்து பட்டு எடுத்து கொடுத்து அம்மனுக்கு நம்ம வந்து பூஜை பண்ணும்போது அவள் பெண் தெய்வம் தானே, அந்த பெண்ணான அந்த தெய்வத்துக்கு நம்ம எல்லாம் செய்யும் பொழுது அந்த தெய்வம் வந்து இந்த பெண்ணான அம்மன் தாய் வந்து நமக்கு கண்டிப்பாக அந்த திருமண நாட்களில் நமக்கு அருளாசி புரிவாள். அந்த திருமண நாட்களில் தெய்வத்துக்கிட்ட வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்பொழுது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கெட்ட நேரங்கள் கூட ஒரு சின்ன விஷயமா அது வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையோ இடையூறுகளோ கொடுக்காம அந்த வாழ்க்கை வந்து நமக்கு நம்ம நம்ம ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆகையால் எந்த ஒரு விசேஷ நாட்கள்லையும் கடவுளுக்குன்னு நம்மளால் முடிஞ்ச பூஜை பொருட்களும் மாலையும் வாங்கி கொடுத்து சுவாமிக்கு பூஜை பூஜையில் கலந்துக்கிட்டு ஆலயத்துக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. தெய்வத்தை அருளாசி பெறுங்க. நல்ல வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் அனைத்து மக்களுக்கும். ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம்.